ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போயிடும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, FATMAN Ravindhar இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். அதாவது பிஆர் ஏஜென்சிக்கு பதிமூன்றரை லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ ஒரு குண்டை தூக்கி போட்டு அர்ச்சனா ரசிகர்களையும் அர்ச்சனாவையும் செம்ம கடுப்பில் வந்து ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா கிட்ட இருந்து வெளிவரக்கூடிய முதல் வீடியோ இன்னும் வந்து வரலை. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து மாயா. ஸோ மாயா மேஜிக்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ என்னென்ன மேஜிக் பண்ணி என்னென்ன வேலைகள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பிரதீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் கூட போடாமல் எல்லாத்துக்கும் ஒரு ட்வீட் போட்டுருந்தாங்க. ஏன் அர்ச்சனா கூட ட்வீட் போட்டாங்க, அடுத்து மாயா ஸ்குவாடுக்கும் ட்வீட் போட்டாங்க, அடுத்து நம்ம உள்ள விளையாண்டவங்க எல்லாத்துக்குமே கூட ட்வீட் போட்டாங்க. ஆனால் பிரதீப் அவன் ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சுருந்தாரு. அவரே வந்து இந்த மாதிரி ஐம்பது லட்சத்துக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் என்ன மாயா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்து, ஆனால் அதை பற்றி ஒரு தகவலும் வந்து இல்லை. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னப்பா பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு, உனக்கான பிக் பாஸ் முடியலையான்ட்டு. ஏங்க நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும். சீசன் டூலேருந்து பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவாதிப்போம். டெய்லி ஒரு ரெண்டு கண்டென்ட் வந்து போடுவோம், இல்லை ஒரு கண்டென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியாத புதிராக இருக்கும். டேய் என்னடா அதுக்குள்ளேயுமா பிக் பாஸ் பிக் பாஸ்னு சொல்லி போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு பிக் பாஸ் பற்றி கண்டென்ட்டே போட ஆரம்பிச்சிட்டிங்க, அப்போ ரெஸ்ட்டே கிடையாதா அப்படின்ற மாதிரி. ஏங்க முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அப்படியே ஃபுல்லாகவே கண்டென்ட் நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். ஏன்னா அதுதான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால என் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு முன்னாடி இருந்தே தெரியும் விஜித்னா யார், பிக் பாஸை விஜித் எவ்வளோ நேசிக்கிறார் என்று. ஏதாவது ஒரு கண்டென்ட் டெய்லி பிக் பாஸ் சார்ந்து ஒன்று இருக்கும். ஸோ கவலையப்படாதீங்க. அப்டேட்ஸு, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க இது வரைக்கும் ஆறு ஏழு சீசனில். ஸோ எல்லாரை பற்றியும் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா வீடியோலையும் நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நூற்றி ஐந்து நாட்கள் அந்த மாதிரி ஒரு வீடியோ செட் ஆஃப் பார்ப்போம் நம்ம. அதுவும் வந்து ஒரு டெய்லி வந்து வந்துடும். ஸோ பிப்ரவரி வரைக்கும் அதுவே ஓடும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து தான் நம்ம கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் வந்து ஒன்று ஒன்றா நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. சரி, என்ன அப்படி பேசியிருக்காரு ரவீந்தர், என்னப்பா போட்டு போட்டிருக்க போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அது உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும் என்ன ட்வீட் போட்டிருக்காருன்ட்டு. அதாவது அவர் வந்து பிஆர் ஏஜென்சி அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருந்தார். அதை நம்ம ஏற்கனவே விசாரித்து தெளிவுபடுத்தியிருந்தோம். அர்ச்சனாக்கு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருஷமாக அவங்க வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு ப்ரமோஷன்ஸுக்கு போனாங்க, ஒரு குத்து விளக்கு ஏற்றுனாங்க அப்படின்னாலே வெளியே இருந்து ரஜினிகாந்த் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய பேர் வந்து வேறு லெவலில் பீக் ஆகும். ஏன்னா வச்சிருக்க பிஆர் மேனேஜர் ஏஜென்சி அந்த மாதிரி ரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அதை நம்ம வந்து அடையாளப்படுத்திட்டோம். ஓகேவா? ஆனால் ரவீந்திரன் என்ன சொல்லிட்டாருன்னா, அதுக்கு தனியாக அதையும் போக இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் வச்சு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரவீந்தர் வந்து ஒரு புருடா போட்டு விட்டாருன்னு நினைக்கிறேன். அது தெரியல, நம்ம ஏஜென்சி இருக்கிறத அடையாளப்படுத்தியாச்சு. ஆனாலும் அதுக்காக பிக் பாஸுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக அவங்க வச்சுட்டு போயிருக்க மாதிரி வந்து ரவீந்தர் வந்து போட்டு விட்டார். அதனால செம்ம கடுப்பில் இருந்தாங்க அர்ச்சனா ரசிகர்கள். என்னடா அது எப்படிடா நீங்கள் நாங்களாம் ஆர்கானிக்காக ஓட்டு போட்டிருக்கோம்டா அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் என்ன சொம்புன்னு சொன்னீங்க எல்லாருமே சேர்ந்து, நானும் பிஆர் பண்ணுறேன்னு சொன்னீங்க கண்டஸ்டன்ஸுக்கு, அதனால தான் நான் சொன்னேன் பிஆர் ஏஜென்சி வச்சு பதிமூணு லட்ச ரூபா வச்சுட்டு இருக்காங்க, வெளியே கடன் வச்சுட்டு இருக்காங்க, அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க, மீதி வந்து காசு கட்டணும்னு சொல்லிட்டு அர்ச்சனா தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு போயிடுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சும்மா தான் சொன்னேன், என்ன வந்து சொம்புன்னு சொன்னீங்க, என்ன வந்து பெய்டுன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் அப்படி ஒரு கமெண்ட்டை சொன்னேன்னு சொல்லிட்டு இப்படி நழுவுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் கிட்ட இருந்து நான் எதிர்பார்த்ததா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவர் நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி பேசினாருன்னா அவரை மாதிரி எவனாலையும் பேச முடியாது ரிவ்யூவரில். எனக்கும் நான் என்னதான் இயர்லியாக ரிவ்யூவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் நம்ம ஃபன் அண்ட் பாயிண்ட்டோட பேசுவோம். அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றிய ஒரு கம்ப்ளீட் அனாலிசிஸ் வந்து நான் அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த மாதிரி கிரெடிபிலிட்டி இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அர்ச்சனாவும் செமகாண்டில் இருப்பாங்க, ஐயோ நான் பிஆர் ஏஜென்சி வச்சிருக்கேங்க எனக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அதுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண தான் முடியும், மக்கள் ஓட்டு இருக்குல்ல, வெறும் பிஆர் மட்டும் வச்சுட்டு ஒரு நூறு பேர் வச்சுட்டு இருக்கிறதுக்கு என்ன அர்ச்சனா என்ன ஒன்றும் பண்ணலையா நினச்சிட்டு இருக்கீங்க? அர்ச்சனா கிட்ட என்னதான் வந்து நெகட்டிவ்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லைனாலும் அவங்களுடைய கேம் மூணு வாரம் ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த பார்ட்டி வீடியோவாக இருக்கட்டும், இல்லை எங்களுடைய பசங்க கீழ் வீட்டு பசங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அர்ச்சனா சூப்பர் சூப்பர்னு தான் சொல்லி அவங்க பிடிச்சிட்டாங்கங்க, மனசை பிடிச்சிட்டாங்க, எல்லாரும் வந்து ஓட்டு போட்டாங்க. பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இன்ஃப்ளூயன்ஸ்னால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிலனா நீங்கள் பேசவே கூடாது. அதை பேசி நீங்கள் வந்து மொக்க வாங்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இப்போ எல்லாருமே சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்ட ட்வீட் எடுத்து நிறைய பேர் அர்ச்சனா ரசிகர்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணி, பார்த்தீங்களா நாங்கள் தான் சொன்னோமே, ஆ எங்களுக்கெல்லாம் ஆர்கானிக் ஃபேன்ஸ் தான், ஏன்னா அவர் சொல்லியிருந்தார் ட்ரூ ஆர்கானிக் ஃபேன்ஸ் எனக்கு வந்து மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது உண்மைதான், அவங்களுக்கு உண்டான அந்த ட்ரூ ஆர்கானிக் ஃபேன்ஸ் வந்து இன்னமும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆஃப்டர் பிக் பாஸ் கூட அவங்க வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ பிஆரால் இன்ஃப்ளூயன்ஸ் தான் பண்ண முடியும், அவங்களால ஓட்ஸ் வந்து உள்ளே போய் போட முடியாது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனாலும் கடைசியாக ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஏஜென்சி வைக்கிறவங்க அந்த மாதிரி வந்து அடுத்த தடவை பிக் பாஸில் பாருங்கள், பார்த்து அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா தயவு செய்து அந்த கண்டஸ்டன்ஸை உள்ளே எடுக்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.